பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் உடன்படிக்கையை india நிறுத்தி வைத்துள்ளது. அடுத்த கட்டமாக வங்கதேசமுடனான கங்கை நதிநீர் பங்கீட்டு உடன்படிக்கை தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி சில மாற்றங்களை கொண்டுவர india திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. அதில் குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பாகிஸ்தான் முழுக்க பாலைவனமாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானின் கதையை நம் நாடு முடித்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாகத்தான் நம்மை சீண்டி வரும் இன்னொரு நாடான வங்கதேசத்துக்கு செக் வைக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. வங்கதேச பிரதமராக SheikhHasina இருந்தவரை நம் நாட்டுடன் நட்பாக இருந்தார். கடந்த ஆண்டு நடந்த வன்முறையில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்து நம் நாட்டில் தஞ்சம் அடைந்தார். தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நடக்கிறது. இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக MuhammadYunus உள்ளார். இவர் நம்மை சீண்டி வருகிறார். சீனா, பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட நாடுகளுடன் சேர்ந்து நம் நாட்டை எதிர்க்க தொடங்கியுள்ளார். அங்கு வாழும் இந்துக்களையும் சீண்டி வருகிறது. இதனால் வங்கதேசத்துக்கு பாடம் புகட்ட நம் நாடு முடிவு செய்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எப்படி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்து நம் நாடு பதிலடி கொடுத்ததோ அதே போல்தான் வங்கதேசம் india இடையேயான முப்பது ஆண்டு கால கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இமயமலையில் உருவாகும் முக்கிய நதிகளில் ஒன்று கங்கை நதி. இந்த நதி மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து கடலை அடைகிறது. இந்த நதி நம் நாட்டில் கங்கை என்றும் வங்கதேசத்தில் பத்மா என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கிடையேதான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கங்கை நதியின் பாதையில் மாற்றம் செய்யப்பட்டது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா துறைமுகத்தில் போக்குவரத்து வசதிக்காக ஃபராக்கா என்ற இடத்தில் அணை கட்டப்பட்டது. இந்த அணை மூலம் கங்கை நதி நீர் ஹூக்ளி ஆற்றுக்கு திருப்பிவிடப்பட்டது. இதனால் கங்கை நதி நீர் கிடைக்காமல் வங்கதேசம் வறட்சியை எதிர்கொண்டது. இதனைத் தொடர்ந்து வறட்சி காலம் கணக்கிடப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் பதினோராம் தேதி முதல் மே பதினோராம் தேதி வரை பத்து நாட்களுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் இரு நாடுகளுக்கும் மாறி மாறி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இந்த தண்ணீரை பெற வசதியாக வங்கதேச எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதியின் கிளை நதியான பகீரதி ஆற்றில் தடுப்பணை கட்டப்பட்டது. இதன் மூலம் வங்கதேசம் கங்கை நதிநீர் பகிர்வு மூலம் பயனடைந்து வந்தது. இந்த ஒப்பந்தம் என்பது முப்பது ஆண்டுகளுக்கானது. இதனால் ஒப்பந்த காலம் அடுத்த ஆண்டு முடிவுக்கு வர உள்ளது. தற்போது வங்கதேசம் நம் நாட்டை தொடர்ந்து சீண்டி வரும் நிலையில் அந்த ஒப்பந்தத்தில் முக்கிய மாற்றங்கள் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதாவது நம் நாட்டில் தண்ணீர் தேவை அதிகரித்துள்ளது. கூடுதலாக முப்பதனாயிரம் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் தேவைப்படுகிறது. இதனால் இந்த கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தை நம் நாட்டுக்கு ஏற்ப மாற்றியமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் வங்கதேசத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.